காவியம் பாடவா காதலே. மைனி, எல்லா பொருளையுமே வாங்கிட்டு வந்தாச்சு. வேற ஏதாவது விட்டு போயிருந்தா சொல்லுங்க. அதையே என் மகனை அனுப்பி வாங்கிட்டு வர சொல்லிடுறேன். உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? இல்ல நீலாம்பரி, அவ்வளவுதான். அதான் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்ல. ம் சரி மைனி. வேணும்னா அகிலாண்டா கைட்ட போய் ஒரு வாட்டி கேட்டுட்டு வந்துருவோமா? அப்புறம் அது சரியில்லை, இது சரியில்லை, இது செய்யல, அது செய்யல பாவ. அதெல்லாம் அவிய எதுவும் சொல்ல மாட்டாவ நீலாம்பரி. அவிய தானே சரோஜாவை கொண்டு வந்து விடுங்கன்னு சொல்லியிருக்காவ. அதனால இந்த விஷயத்துல எதுவும் சொல்ல மாட்டாவ. அவியலுக்கு என் நிலைமை என்னன்னு தெரியும். என்ன நிலைமை? வசதியானவிய வீட்டுல என்னெல்லாம் செய்வாங்களோ அதை விட அதிகமா தான் நம்மளும் செஞ்சிருக்கோம். இதுக்கு மேல அவிய நினைக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் ஒண்ணும் கிடையாது. வேற ஏதாவது அவியலுக்கு முறை இருக்கான்னு தான் போய் கேட்கணும். அவ்வளவுதான் நீலாம்பரி. வேற என்ன முறை இருக்கு? இது என்ன வளகாப்பா எல்லாம் வாங்கிட்டு போறதுக்கு? நாம கொண்டு போய் விட போறோம், வீ சாப்பாடு போட போறாவ, சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு வர போறோம் பிள்ளைய விட்டுட்டு. ஆனா உனக்கு தான் ஏகப்பட்ட செலவாகி போச்சு. நீங்க எதுக்கு மைனி அப்படிலாம் நினைக்கிறீங்க? இது என்னோட கடமை தான். சரோஜா கல்யாணத்துக்கு நான் ஒண்ணுமே செய்யல. இப்பயாவது எனக்கு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதான் என் அண்ணன் பிள்ளைக்கு நல்லா செஞ்சிருக்கேன். என்னெல்லாம் செஞ்சீங்க? என்ன புளியங்க என்னமோ அதட்டிட்டு வந்து கேக்குறிய என்ன? உன் அப்பா வீட்டு ரூபாயிலே நாங்க செய்யறோம். என்ன செஞ்சீங்கன்னு கேட்டேன். நாங்க என்ன செஞ்சா உனக்கு என்னன்னு கேட்டேன். நானும் இந்த வீட்டு மருமக தானே, எது செஞ்சாலும் என்கிட்ட சொல்லணுமா இல்லையா? அது என்ன எனக்கு தெரியாம ரகசியமா போய் செய்யறது? என்ன செஞ்சீங்க? ஆமா, என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க? இங்க பாட்டு புளியங்க, நான் என் அண்ணன் பிள்ளைக்கு என்னெல்லாம் செய்யணுமோ என்னெல்லாம் வாங்கி கொடுக்கணுமோ கொடுத்துருக்கேன். இதுல நீ தலையிடாத. என் புருஷன் காசுல தானே வாங்கியிருப்பீங்க? ஆமா, புருஷன் பெரிய புருஷன். என்ன புருஷன் மேல பாசம் இருக்க மாதிரி நடிக்கிறியோ?
அம்மா என்னாச்சுமா? என்ன பிரச்சனை? எதுக்கு சத்தம் போடுறீங்க?
ஆமா, சரோஜாக்கும் சரோஜா குழந்தைக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க? ஏன் என்கிட்ட யாருமே சொல்ல மாட்டீங்க? இப்ப ஒழுங்கா என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு உண்மையை சொல்லுங்க. என்கிட்ட மறைக்கலாம்னு பாக்குறீங்களோ?
உன்கிட்ட மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? சொன்னாச்சுன்னா என்ன புடிங்கிட்டா ஓட போறா, இல்ல ஒரு ரூபாயில நாங்க செய்யறோமா? எங்க அம்மா செயின் வாங்கியிருக்காங்க, நான் மோதிரம் வாங்கி வச்சிருக்கேன் குழந்தைக்கு. அப்புறம் அவங்க அம்மா கொடி வாங்கியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் எடுத்திருக்கோம், அரிசி பெட்டி வாங்கி வச்சிருக்கோம். இதுக்கு மேல உனக்கு என்ன சொல்லணும்?
எதுக்கு நீங்க மோதிரம் வாங்கணும்? எதுக்கு உங்க அம்மா செயின் போடணும்? இது எல்லாமே அவங்க அம்மா தானே செய்யணும்.
இங்க பார் பிரியங்கா, யார் வேணாலும் செய்யலாம். சரோஜா வேற யாரோ கிடையாது, என்னோட அத்தை மக. அவளுக்கு செய்யறதுல ஒரு தப்பும் கிடையாது. ஏன் நீ கூட தான் செய்யலாம், உங்க அம்மா கூட தான் செய்யலாம். சொந்தம்னா நம்மளால முடிஞ்ச உதவி செய்யதான் செய்யணும்.
உதவி செய்யணும்னா அஞ்சோ பத்தோ பணம் கொடுக்கலாம். எதுக்கு செயின் மோதிரம் எல்லாம் வாங்கி போடணும்? அவங்க பேரனுக்கு அவங்க செய்ய வேண்டியதானே. நீங்க செஞ்சு அவங்க பேர் போட்டுக்கலாம் பாக்குறாங்களோ?
இங்க பார் பிரியங்கா, இதுல பேர் போட்டு விளம்பரம் பண்றதுக்கு இது ஒண்ணும் கல்யாணம் கிடையாது. பிறந்த பிள்ளைக்கு பிறந்த வீட்டுல இருந்து என்ன செஞ்சு முடியாவளோ அதான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
அத அம்மா தானே செய்யணும், நீங்க யார் செய்யறதுக்கு? அவங்களுக்கு போடுறதுக்கு வக்கு இல்லன்னு நீங்க செய்றீங்களோ?
பிரியங்கா அடிச்சிருவேன் பாத்துக்க. இன்னொரு தடவை தேவையில்லாம பேசி பாரு, பல்ல தட்டிடுவேன்.
ஆமா தட்டுவீங்க தட்டுவீங்க, உங்களுக்குலாம் என்னை பார்த்தா இளக்காரமா தான் இருக்கும். அடிச்சே நிறுத்து. என்ன புரியங்க, என்ன உனக்கு? எதுக்கு இப்படி ஓவரா பேசிட்டு இருக்க? சரோஜா எங்களுக்கு உனக்கும் மேல, அவளுக்கு என்ன செய்யணும் எவ்வளவு செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். நீ வந்து இங்க நாட்டாம பண்ணாண்டா, மரியாதையா வாய மூடிட்டு போயிரு. ஏதாவது பேசுன அப்புறம் நாங்க வீட்டுக்கு போகும்போது உன்னைய விட்டுட்டு தான் போவோம்னு சொல்லிட்டேன். ஆனா ஊனா இப்படி ஒண்ணு சொல்லி மிரட்டுங்க. விட்டுட்டு போங்க, நான் என்ன கூட்டிட்டு போங்க நான் சொல்றேன். அப்படியா? நாளைக்கு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போவோம்ல, அங்க உன்னைய உங்க அம்மா கையில ஒப்படைச்சிட்டு நாங்க கிளம்பியோம். அப்ப தெரியும் உனக்கு. சே, இந்த வீட்ல இதுக்குதான் வாயே திறக்க முடியாது. என்ன பேச்சு பேசிட்டு போறா இவ? மனுஷியா இவெல்லாம் மனுஷாச்சி ஏதாவது இருக்கா?
அம்மா வர வர பிரியங்கா பேசுறது எனக்கு ஒண்ணும் பிடிக்கலம்மா.
என்ன பண்ண, நான் வேண்டாம் வேண்டாம் சொல்ல சொல்ல நீ தான் அவ கழுத்தில் தாலிய கட்டுனா. குரங்குக்கு வாக்கப்பட்டாச்சு, மரத்துக்கு மரம் தாவிதானே ஆகணும்.
என்ன பண்ண இவ அடங்குவான்னு எனக்கு தெரியலம்மா. இவளால எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, வர வர பிடிக்கவே இல்ல.
சரி சரத் பாபு, நீ கோவப்படாத. ஒரு நாள் அவளும் மாறுவா. அவ மாறலன்னா நம்ம தான் மாறணும். என்ன செய்ய? போப்பா, போய் வேலை இருந்தா பாருப்போம். மைனி, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிடாதங்க. அவ குணந்தா உங்களுக்கு தெரியும்ல. நீலாம்பரி, இதுக்குதான் நம்ம எதுவுமே செய்யாண்டா அப்படியே கூட்டிட்டு போய் விடுவோம்னு சொன்னேன். நீ தான் கேட்கல. இப்ப அவ சத்தம் போட்டுட்டு போறா. என்ன இருந்தாலும் அவ உன் வீட்டு மருமவா. எங்களால உன் வீட்டுல பிரச்சனை வர்றது எனக்கு பிடிக்கல நீலாம்பரி. அவ கிடக்கா மைனி, அவ பியாச்சனை காதுல வாங்குறதே கிடையாது. நீங்க எதுக்கு அதை போட்டு குழப்பிட்டு கிடக்குறீங்க? அவன் உங்களுக்கு மட்டும் பேர பிள்ளை கிடையாது, எனக்கும் பேர பிள்ளை தான். அதனால அவனுக்கு செய்யறது என் கடமை தான். நீங்க அவ பேசுனதை பத்தி எதுவும் நினைக்காதுங்க மைனி. நாளைக்கு நல்லபடியா எல்லாத்தையும் போட்டு கொண்டு போய் பிள்ளைய போடுவோம். ம் சரி நீலாம்பரி. ஏங்க ஏங்க ஏங்க
நீயா மறுபடியும் வந்துட்டியா? என்ன ஏதோ ட்ரெஸ் எடுத்துட்டு போறதுக்காக வந்தியோ?
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? இதுதானே என் வீடு, அதான் உங்க கூட இருக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
உன் வீடு இல்ல, இது என் வீடு.
எதுக்குங்க இப்படி உன் வீடு என் வீடுன்னு பிரிச்சு பேசுறீங்க? நம்ம வீடுங்க, நம்ம சந்தோஷமா வாழ்றதுக்காக தானே இந்த வீடு. உங்களை பிரிஞ்சு என்னால இருக்க முடியலங்க, அதான் ஓடோடி வந்துட்டேன்.
ஓஹோ அப்படியா?
ஆமாங்க, இனி போவே மாட்டேன், உங்க கூடயே தான் இருப்பேன். என்னங்க ஒரு சுத்தி இழைச்சு போயிட்டிய? என்னை பார்க்காம வருத்தத்துல இழைச்சிட்டீங்களோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லங்க, உங்களை பார்க்கும் போதே தெரியுது, முன்னாடி மாதிரி இல்லையே. என்ன பார்க்கலங்கிற ஏக்கம் உங்க முகத்திலே தெரியுதுங்க. இனி உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். பக்கத்திலேயே இருந்து நான் உங்களை நல்லா பாத்துக்கிடுவேங்க.
நீ ஒண்ணும் பார்க்க வேண்டாம், மீன் குட்டியே நீ நல்லா பாத்துக்கிட்டியா. நீ போய் உங்க அண்ணன் வீட்லயே இருப்போ.
ஏங்க, இதுதானே நம்ம வீடு. இது விட்டுட்டு எப்படிங்க நான் அங்க போய் இருக்க முடியும்?
இத்தனை நாளா போய் இருந்தி, அப்ப தெரியலையோ?
அது வேற இது வேறங்க. அது எங்க மைனி ஒரு அவசரம்னு கூப்பிட்டாவ, அதான் இத்தனை நாளா அவியலுக்கு உதவியா போய் இருந்தேன். நாளைக்கு அவிய மருமவ வீட்டுக்கு வர போறா. இதுக்கப்புறம் நம்ம எதுக்கு அங்க இருக்கணும்? இதுதான் நம்ம வீடு. என்னைக்குனாலும் நம்ம இங்கதானே வந்து இருக்கணும். அதாங்க ஓடோடி வந்துட்டேன். இனி நான் எங்கேயும் போக மாட்டேன். உங்க பக்கத்திலேயே இருந்து தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து நல்லா கவனிச்சுக்கிறீங்க. ராசத்தி அக்கா வாங்கக்கா. ம்
என்ன ராசத்தி அவளை பார்த்து மறைக்கிற மாதிரி இருக்கு?
இல்லங்க, நீங்க ஒரு சுத்து மெலிஞ்சிருக்கியா, ஒரு சுத்து ஊதி இருக்கா. இத உங்களை பாத்துக்கிட்டே லட்சணமா? ஏய், என் புருஷனை ஒழுங்கா பாத்துக்கிட மாட்டியா?
நான் அவளுக்கும் புருஷன் தான். அவ உன்னைய விட நீ நல்லா தான் பாத்துக்கிறியா. என்ன ராசத்தி உள்ள வந்தவொடனே அதிகாரம் பண்ற மாதிரி இருக்கு? இந்த வீட்டுல இருக்கணும்னு நினைக்கிறியா இல்ல இருக்க கூடாதுன்னு நினைக்கிறியா?
ஏங்க, உங்க மேல இருக்க அக்கறையில தாங்க இந்த ஒரு வார்த்தையும் கேட்டேன். மிஞ்சி பார்த்ததுக்கே நீங்க ரொம்ப மெலிஞ்ச மாதிரி இருக்கீங்க.
ரொம்ப அக்கறை காட்டுற மாதிரியே நடிக்காத. நியாயப்படி உன்னெல்லாம் வீட்டுக்குள்ளே சேர்க்க கூடாது. ஏதோ வந்துட்டியேன்னு உனக்கு இடம் தாரேன், போ ரூம்குள்ள போ.
ஆ சரிங்க.
இங்க பாரு ராசாத்தி, எங்களுக்கு தொந்தரவு இல்லாம நீ பாட்டுக்கு இருக்கணும். ஏதாவது இடம் கூட பண்ணா உங்க அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியிருக்கும் சொல்லிட்டேன்.
நான் எதுக்கு போகணும்? இது நம்ம வீடு. நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. வேணும்னா அவளை வேணா வெளியே போக சொல்லுங்க.
வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாளா? இவள ஆரம்பத்திலே அடக்கி வைக்கலன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஆடுவா.
ஏங்க, அக்காவே இப்பதான் இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கா, விடுங்கங்க.
அவ ஏசுனானா என்கிட்ட சொல்லு, நான் அவளை பாத்துக்கிறியே.
ஆ சரிங்க. ராசத்தி அக்கா வேற இப்படி திடுதிப்புன்னு ஓடி போயிட்டாவே. ஒத்தையில இந்த வீட்டுக்குள்ள கிடந்து நம்மளால என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் சவுண்டா பேச கூட முடியாது. அந்த நெட்டச்சி கிட்ட சவுண்டு ஜாஸ்தியா பேசினா கூட வீட்டை விட்டு துரத்தலாமான்னு பாப்பா. செல்லம் தங்கம்னு கொஞ்சிக்கிட்டு எத்தனை நாள் தான் அவகிட்ட நடிக்க முடியும்? அவளுக்கே சுத்தமா என்னைய பிடிக்காது. என்ன பண்ண, இந்த ரூமுக்குள்ளே அமைதியா கிடக்கவும் நம்மளால முடியாது. ராசாத்தி அக்காவும் சப்போர்ட்டுக்கு இல்ல. நாளைக்கு என் புருஷன் வந்தாருன்னா எப்படியாவது பேசி மனசை மாத்தி வீட்டுக்கு ஓடி போயிடணும். அனுஷ்கா இங்க இருந்தாவது எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாவது பண்ணுவா. அவ டூருக்குள்ள போயிட்டா.
அவரை என்னை கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லுவாரு. எப்படியாவது திரும்பின மாதிரி நடிச்சு வீட்டுக்கு ஓடிடணும். இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா நம்மள ரோட்டுக்கு அனுப்புனாலும் அனுப்பிடுவாள்வே. இதுதான் நல்ல சான்ஸ். என் புருஷன் கையில கால்ல விழுந்தாவது வீட்டுக்கு ஓடிடணும். பச்சைக்கிளி, இங்க ரொம்ப குளிருதுல்ல? ம் ஆமா அனுஷ்கா, அப்படியே ஃபுல்லா ஏசி போட்ட மாதிரி இருக்கு. ம் ஆமாம் ஆமாம், ஊட்டி என்றால் அப்படித்தானே இருக்கும். கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வர பச்சைக்கிளி. நானும் தான் உள்ளூரையே தாண்டினது கிடையாது. இப்பொழுதுதான் முதல் முறையாக டூருக்கு வந்திருக்கிறேன். அப்படியே பச்சைக்கிளி? நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் டூருக்கு போயிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஊட்டிக்கெல்லாம் வந்ததே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்படி என்றால் ஹனிமூன் என்று கூறு. என்ன ஹனிமூனா? ஆம், ஜோடி ஜோடியாக வந்திருக்கிறோம் அல்லவா? பச்சைக்கிளி நீ இருக்கியே. சரி அனுஷ்கா, வா அப்படியே செல்வோம். பச்சைக்கிளி, இந்த பூவெல்லாம் பாத்தியா? எவ்வளவு அழகா இருக்குல்ல? ஆமா, மிகவும் அழகாக இருக்கிறது. வா அனுஷ்கா, அந்த பக்கம் செல்வோம். அங்கேதான் அனைவரும் இருக்கிறார்கள். ம் சரி பச்சைக்கிளி. அனுஷ்கா, அங்கே பார், என் கணவரும் உன் கணவரும் அங்கேதான் இருக்கிறார்கள். பச்சைக்கிளி, அவன் கிடக்குறான், வா நம்ம அந்த பக்கமா போய் சுத்தி பார்ப்போம். என்னாச்சு அனுஷ்கா, மறுபடியும் உங்கள் இருவர் இடையில் சண்டையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பச்சைக்கிளி. இல்லை இல்லை, என்னமோ இருக்கிறது. அதை விட பச்சைக்கிளி, வா நம்ம போய் சுத்தி பார்க்கலாம். அனுஷ்கா, இங்கே பார்த்தாயா எவ்வளவு ரோஜாக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்கிறது என்று? ஆமா பச்சைக்கிளி, என்ன அழகா இருக்கு. பார்த்த உடனே பறிச்சு தலையில வச்சுக்கிடலாம்னு தோணுதே. உனக்கு முடி இருக்கிறது, அதனால் பறித்து வைத்துக் கொள்ள ஆசையாக இருக்கிறது. எனக்கு முடி இல்லை. <laughs> அதான் இருக்குல்ல பச்சைக்கிளி, இதில் பூவை வைத்தால் நிக்காது. ஆனா உனக்கு பூ வைத்தால் மிகவும் அழகாக இருக்கும். வேண்டுமானால் பிரவீனிடம் கேளே. வேண்டாம் பச்சைக்கிளி, வா நம்ம அந்த பக்கம் போலாம். கேளு அனுஷ்கா, பறித்து தருகிறானா என்று பார்ப்போம். ஏய் ஏய், பாத்தியா பச்சைக்கிளி, கூப்பிட கூப்பிட கேட்காத மாதிரி போறான். சரி அனுஷ்கா, வா நாமளும் செல்வோம். திமிரு பிடிச்சவன்.